Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் எட்டு நூற்று நாற்பத்து ஐந்து. தலைப்பு பூமி பந்து தொடர் இருபத்தி ரெண்டு. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமர்ந்திருந்த போது தமக்கு மேலிருந்து வானத்திலிருந்து ஒரு சப்தம் வருவதை கேட்டார். அப்போது வானத்தை அன்னார்ந்து பார்த்த ஜிப்ரீல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ வானில் இதுவரை திறக்கப்பட்டிராத ஒரு கதவு இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது, அதன் சப்தமே இப்போது கேட்டது என்று கூறினார்கள். அந்த கதவு வழியாக ஒரு வானவர் இறங்கி நபி அவர்களிடம் வந்தார். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ இந்த வானவர் இப்போதுதான் பூமிக்கு வர இறங்கி வந்திருக்கிறார். இதுவரையிலும் திறக்கப்படாத கதவு திறந்து இதுவரையிலும் பூமிக்கு இறங்காத வானவர் இறங்கி வந்திருக்கின்றார். இதற்கு முன் எப்போதும் அவர் பூமிக்கு இறங்கியதே இல்லை என்று கூறினார். அவ்வானவர் சலாம் கூறிவிட்டு, உங்களுக்கு முன் எந்த இறை தூதருக்கும் வழங்கப்பெற்றிராத இரு ஒளிச்சுடர்கள் உங்களுக்கு வழங்கப்பெற்றுள்ள நற்செய்தியை பெறுங்கள். அல் ஃபாத்திஹா சூராவும் அல் பக்கரா அத்தியாயத்தின் இறுதி வசனங்களுமே அவை. அவற்றில் உள்ள பிரார்த்தனை வரிகளில் எதை நீங்கள் ஓதினாலும் அது உங்களுக்கு வழங்கப்பெறாமல் இருப்பதில்லை என்று கூறினார். இச்செய்தி சஹீஹ் முஸ்லீமில் ஆயிரத்தி நானூற்று எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக அந்த அளவுக்கு சிறப்பு அல்ஹம்து சூரா முதல் அத்தியாயம் தோற்றுவாய்க்க இருக்கிறது. அதே போல் சூரத்துல் பக்கரா இறுதி வசனங்களுக்கும் இரநூத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறு ஆகிய வசனங்களுக்கும் அதில் பிரார்த்தனைகள் இருக்கிறது, இதிலேயும் பிரார்த்தனைகள் இருக்கிறது. அதன்படி கேட்டால் நமக்கு கிடைக்காமல் இருப்பதில்லை என்று அந்த வானவர்கள் கூறுகிறார்கள். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து ஜனாசா ஒன்று கொண்டு செல்லப்பட்டது, பிரேதம் ஒன்று கொண்டு செல்லப்பட்டது. அது குறித்த அது குறித்து நல்ல விதமாக புகழ்ந்து பேசப்பட்டது.
இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாகிவிட்டது, உறுதியாகிவிட்டது, உறுதியாகிவிட்டது என்று கூறினார்கள். பின்னர் மற்றொரு பிரேதம் கொண்டு செல்லப்பட்டது. அது குறித்து இகழ்வாக பேசப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாகிவிட்டது, உறுதியாகிவிட்டது, உறுதியாகிவிட்டது என்று கூறினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, என் தந்தையும் தாயும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். ஒரு பிரேதம் கொண்டு செல்லப்பட்ட போது அது குறித்து நல்ல விதமாக பேசப்பட்டது, அதற்கு நீங்கள் உறுதியாகிவிட்டது, உறுதியாகிவிட்டது, உறுதியாகிவிட்டது என்று கூறினீர்கள். மற்றொரு பிரேதம் கொண்டு செல்லப்பட்டது, அது குறித்து இகழ்வாக பேசப்பட்டது, அதற்கும் நீங்கள் உறுதியாகிவிட்டது, உறுதியாகிவிட்டது என்று கூறினார்கள். இரண்டுக்குமே இவ்வாறு தாங்கள் கூற காரணம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் யாரை பற்றி நல்ல விதமாக பேசினீர்களோ அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது. நீங்கள் யாரை பற்றி இகழ்வாக பேசினீர்களோ அவருக்கு நரகம் உறுதியாகிவிட்டது. நீங்கள் பூமியில் அல்லாஹ்வின் சாட்சிகள் ஆவீர்கள். நீங்கள் பூமியில் அல்லாஹ்வின் சாட்சிகள் ஆவீர்கள். நீங்கள் பூமியில் அல்லாஹ்வின் சாட்சிகள் ஆவீர்கள் என்று மும்முறை கூறினார்கள். இந்த ஹதீஸும் சஹீஹ் முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது. ஆக நல்லவர்களாக நடப்பவர்களுக்கு அல்லாஹுடைய அருளும் மன்னிப்பும் சொர்க்கமும் உண்டு என்பதை இந்த செய்திகளின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான் இந்த உலக வாழ்க்கை ஓமையாக, இன்னமல் இன்னமா மசலுல் ஹயாத்தி துன்யா கமா இன் அன்சல்நாஹு மினஸ் ஸமாஇ ஃபഖதலத பிஹி நபாத்துல் அர்லி மிம்மா யாக்குலு الناس அன்ஆம் ஹத்தா இதா அஹதத்தில் அர்து ஸுக்ருஃபஹா வஸய்யனத் வலன்ன அஹ்லுஹா அன்னஹும் காதிரூன அலைஹா அதாஹா அம்ருனா லைலன் அவ் நஹாரன் ஃபஜஅல்நாஹா ஹசீதன் கஅல்லம் தஅனா பில் அம்ஸ் கதாலிக நுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி லிகௌமின் யதஃபக்கரூன். இவ்வுலக வாழ்க்கைக்கு உதாரணம் நாம் வானத்திலிருந்து இறக்கி வைக்கும் மழை நீரை போன்றது. அதன் காரணமாக மனிதர்களும் கால்நடைகளும் உண்ணக்கூடியவர்களிலிருந்து பூமியின் பயிர்கள் பல்வேறு வகைகளாகின்றன. முடிவில் பூமி அந்த பயிர்கள் மூலம் தன் அலங்காரத்தை பெற்று கவர்ச்சி அடைந்த பொழுது அதன் சொந்தக்காரர்கள் கதரை அறுவடை செய்யக்கூடிய செய்து கொள்ளக்கூடிய சக்தி உடையவர்கள் என்று தங்களை எண்ணிக்கொண்டிருக்கின்றனர். அச்சமயம் இரவிலோ பகலிலோ அதற்கு நம் கட்டளை வந்து அதை நாம் அழித்து விட்டோம். அது முந்தைய நாள் அவ்விடத்தில் இல்லாது போன்று அறுக்கப்பட்டதாக அதை ஆக்கிவிட்டோம். இவ்வாறே நாம் சிந்தனை செய்யும் மக்களுக்கு நம் அத்தாட்சிகளை விவரிக்கின்றோம். பத்தாவது அத்தியாயத்தின் இருபத்தி நாலாவது வசனம் இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.